ரோஹித் சர்மா கேப்டன்சி பறிப்பு ஒருவேளை ஓய்வை நோக்கி தள்ளப்படுமா? 2027 வேர்ல்டு கப் ஓடிஐல வந்து அவர் ஸ்குவாட்ல இருக்க மாட்டாரா? இந்த சீரியஸ் இன்னும் ஒரு 2-3 சீரியஸ்க்கு அப்புறமேட்டு அவர் ஓய்வு அறிவிப்பாரா? முன்னாள் வீரர்களோட காட்டமான கருத்து எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதாவது ரோஹித் சர்மாவை பத்தி தான் பாத்தீங்கன்னா ஒரு 1 வீக்கா அந்த ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து செம்ம ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. எங்க தலையை எப்படா நீங்க வந்து கேப்டன்சில இருந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அப்படி ஒரு அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கொந்தளிச்சுட்டு இருந்தாங்க. எல்லா சைடு சமூக வலைதளங்கள் போனாவே ஃபுல்லா பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மாக்கு ஆதரவா இருக்கு. அஜித் அகர்கர் அவரையும் போட்டு அடி அடிக்கிறாங்க. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா கம்பீரையும் போட்டு அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. இது என்ன காரணம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பல கோணங்கள்ல வந்து ஒவ்வொருத்தருமே பேசிட்டு இருக்காங்க. முன்னாள் வீரர்களும் பாத்தீங்கன்னா கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப இந்த ஸ்குவாட்ல வந்து பாத்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து கேப்டனா இருக்காரு. அவரோட கேப்டன்சி கீழே வந்து பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா ஆட போறாரு. விராட் கோலி அதே மாதிரிதான் ஆட போறாரு. ரோஹித் சர்மா கீழே வந்து பாத்தீங்கன்னா விராட் கோலி ஆடுறது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப தோனி அவர்கள் கீழே அவங்க ஆடுறது எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு தோனி கீழே ஆடும் போதே பா சீனியர் பா அவர் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரேம் பாத்தீங்கன்னா நல்லாவே தெரியும். தோனி அவர்கள் வந்து ஒண்ணு சொல்லிட்டு இருப்பாரு, விராட் கோலி கேப்டனா இருப்பாரு, இங்கிட்டு இருந்து அவர் ஒண்ணு சொல்லிட்டு இருப்பாரு, நடுவுல பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா நின்றுட்டு இருப்பாரு, அவர் ஒரு சஜஷன் சொல்லுவாரு. 3 பேரும் கோஆர்டினேட் பண்ணி பாத்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணுவாங்க. இப்ப அதே மாதிரி ஐபிஎல்லையும் பாத்தீங்கன்னா விராட் கோலி அவர்கள் வந்து இவருக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து ரஜத் படிதாருக்கு நிறைய விஷயங்கள் சொல்லுவாரு. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து வேணுக்குனே வந்து அவர் வந்து சப்ஸ்டியூட்டா வந்து எடுத்துருவாரு. கன்கசன் சப்பா வந்து பாத்தீங்கன்னா கன்கசன் சப்ல பாத்தீங்கன்னா சப்ஸ்டியூட்டா வந்து எடுத்து வந்து வெளில உட்கார வச்சிருப்பாங்க. அங்க 4 லைன்ல அவர் உட்காந்துருப்பாரு. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா இவரை போட சொல்லு அப்படின்ற மாதிரி ஓவர் அழகா அந்த ரொட்டேட்ல இருந்து மாத்த சொல்லுன்னு பாத்தீங்கன்னா அதே மாதிரி விக்கெட் விழுந்திருக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா 4 லைன்ல இருந்து ரோஹித் சர்மா சார் நான் தான் சொன்னேன் எல்லா விக்கெட் விழும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இப்போ எடுத்துக்கங்களேன், இப்ப சுப்மன் கில்ட்ட போயிட்டு எந்த மாதிரி வந்து கன்வே பண்ண போறாங்க? இல்ல யாரா இருந்தாலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளா இருக்காங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து படத்துல நீங்க வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளே சொல்றேன், ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்காரு. இப்போ ஒரு வளர்ந்து வர ஒரு ஹீரோ வந்து மணிகண்டன் அவர்கள் இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு மணிகண்டன் வந்து இப்படின்ற மாதிரி ஏதாச்சும் நீ இந்த மாதிரி நடி அந்த மாதிரி நடி அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்களை வந்து அவனே பண்ணிப்பான், அதுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் பண்ண முடியுமா? இல்ல நீங்க வந்து மணிகண்டன் ஹீரோவா பண்றாரு, நீங்க ஒரு சைட் ரோல் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டு போங்க சார், ஒரு கெஸ்ட் அப்பீரியன்ஸ் அப்படின்ற மாதிரி சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு நிலைமையை தான் வந்து லிட்ரலி வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து பர்சனலா அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஃபேன்ஸ்க்கே இவ்வளவு ஹர்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, விராட் கோலியா இருக்கட்டும் ரோஹித் சர்மா பொறுத்தளவு அப்படின்னா இவங்க ரொம்ப பண்றாங்க, பேசாம நம்ம ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தள்ளப்படும் அப்படின்றது நம்ம சொல்லல, நிறைய கிரிக்கெட் ஜாம்பவான்களே சொல்றாங்க. சடகோபர் ரமேஷ் அவர்கள் சூப்பரா ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நீங்க இந்த மாதிரி கேப்டன்சி இந்த மாதிரிலாம் தூக்கும் போது வந்து அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, சரி நம்ம ஓய்வு அறிவிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து அவங்களை வந்து நீங்க தள்ளப்படுத்துறீங்க அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. நம்ம ஹர்பஜன் சிங் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுமன் கில்க்கு நீங்க கேப்டன் கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வாழ்த்துக்கள்ங்க அவருக்கு, ஆனா வந்து ரோஹித் சர்மாட்ட இதை நீங்க வந்து கேட்டீங்களா, அவருக்கு வந்து இது ஒப்புதல் தெரிவிச்சாரா அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
அஜித் அகர்கர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோஹித் சர்மா அவர்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா சொன்ன விஷயத்த வந்து சூப்பராகவே சொல்லியிருந்தார். அதுதான் இப்ப போட்டு அடிக்கிறாங்க. 2027 வந்து ஓடிஐ வேர்ல்டு கப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்குவாட்ல அவங்க இருப்பாங்களான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே சொல்றாரு. 2027க்கு பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 2 வருஷம் இருக்குன்னு வச்சுப்போம் அந்த ஓடிஐ வேர்ல்டு கப்புக்கு. அது வரைக்கும் இவங்களோட ஃபார்ம் இருக்கு, டீம்ல இருப்பாங்களா? இப்பயே நீங்க எப்படி கணிக்கிறீங்க? இப்பயே நீங்க கணிச்சு அப்போ வந்து சுப்மன் கில் கேப்டனா இருப்பான்னு சொல்லிட்டு ஃபியூச்சரை எப்படி நீங்க ப்ரெடிக்ட் பண்ண முடியும் உங்களால? ஃபியூச்சரை இப்பவே இவங்க வந்து ப்ரெடிக்ட் பண்ணி ரோஹித் சர்மா, விராட் கோலி வந்து அப்ப இருக்க மாட்டாங்க டீம்ல, ஸ்குவாட்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே அவங்க கணிக்கிறாங்க. கணிச்ச ஒரு விஷயத்த பண்றாங்க. அதாவது வந்து அப்ப அவரு இருப்பாங்க, எது ஸ்குவாட்ல இருப்பாரான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதனால நாங்க வந்து இப்ப இருந்தே ஒரு யங் கேப்டன், நாங்க வந்து பொட்டன்ஷியல் உள்ள கேப்டன் நாங்க வந்து வளர்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம 3 ஃபார்மட்லையும் பாத்தீங்கன்னா T20, test and வந்து பாத்தீங்கன்னா ஓடி, இது மூணுலையும் பாத்தீங்கன்னா வெவ்வேறு விதமான கேப்டன்ஸ் இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா கோச்சுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் கம்யூனிகேட் பண்றது. அதனாலே நாங்க கருத்தில் கொண்டு மாத்துறோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அப்ப அடுத்த ஆப்பு யாருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சூரியகுமார் யாதவுக்கு தான் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை, அவருக்கு தான் அடுத்த ஆப்புன்றது வந்து நம்மளுக்கு புரியுது. இப்போ நம்ம முன்னாடி ஒரு சொல்லியிருந்தோம், நம்ம முன்னாடி வீடியோ நிறைய வீடியோக்களை சொல்லியிருந்தோம், அடுத்து இவங்க வந்து ஓடிஐல கேப்டனை மாத்துவாங்க பாரு, அதுக்கப்புறம் T20க்கு மாத்துவாங்க பாரு அப்படின்ற மாதிரி சொன்னேன். இப்போதைக்கு ஓடிஐல வந்து பெரிய இதை கை வச்சிடும், சூரியகுமாரை மாத்திரலாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அங்கதான் கை வைப்பாங்க, மெயின் தலையே நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்களை மாத்திருக்காங்க. இன்னொரு கேள்வி அவர்கிட்ட கேட்கப்பட்டது, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் எஸ்கேப் ஆகி போயிட்டாரு. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அதாவது நீங்க இந்த மாதிரி கேப்டன்சியை தூக்குறத பத்தி ரோஹித் சர்மாட்ட கம்யூனிகேட் பண்ணீங்களா, அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது எனக்கும் அவருக்குள்ள பர்சனல், அதை நான் சொல்ல விரும்பல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. இதுல நம்மளுக்கு என்ன தெரியுது, ஒருவேளை வந்து அவரை கையெழுத்து போடுறா அப்படின்ற மாதிரி வந்து அவரை வந்து சம்மதிக்க வைக்கிறதுக்காக எதுவும் பேசப்பட்டுச்சா, இல்ல அவரே வந்து இல்லைங்க நான் கேப்டனா இருக்க விரும்பல, வேற யாராச்சும் இது பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. சப்போஸ் அவர் கேப்டனா இருக்க விரும்பல அப்படின்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னா நேரம் அவரே ஏதாச்சும் ஒரு பிரஸ் மீட்லயோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல சொல்லியிருக்கலாம், இல்ல மேபி வேற மாதிரி கூட போயிருந்துக்கலாம். திடீர் இந்த மாற்றத்துக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்கு தான் வெளிச்சம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கடுத்தா வந்து பாத்தீங்கன்னா வைஸ் கேப்டனா வந்து மக்களின் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயரை போட்டிருக்காங்க. அதுக்கும் வந்து இந்த ஓடி ஃபார்மெட்க்கு வந்து கூட கிடையாது, இந்த டெஸ்டா இருக்கட்டும் T20க்கா இருக்கட்டும், ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மாக்கு அடுத்து வந்து ஃபேன்ஸ் வந்து இவரை நீங்க கேப்டனா போடணும்னு சொல்லிட்டு மக்கள்ல இருந்து ஒரு குரலா வந்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரேயஸ் ஐயரை வந்து கேப்டனா போடுங்க, அவர் வந்து டிஃப்ரெண்ட் ஃபார்மெட்ல வந்து பாத்தீங்கன்னா விளையாடக்கூடியவர். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பிரான்சைஸ்ல இருந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபைனல் வரைக்கும் கூட்டு போயிருக்காரு.
ஐபிஎல்ல மட்டும் வச்சு பார்க்காதீங்க, அவருக்கு நல்ல ஒரு ரெக்கார்டுமே இருக்கு. அதனால கண்டிப்பா அவர் வந்து பொட்டன்ஷியலா இருப்பாரு. நீங்க ஃபியூச்சரை நோக்கி பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா சுப்மன் கில்க்கு தவிர்த்து நீங்க ஸ்ரேயஸ் ஐயரை கேப்டனா போடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. மக்களின் குரலா கூட நம்மளுமே தான் சொல்லியிருந்தோம். அப்படி இருக்கும்போது அவர் இங்கே வைஸ் கேப்டனா வந்து போட்டிருக்காங்க. அவர் டீம்ல எடுத்ததே பெரிய விஷயம். இப்போ ஆஸ்திரேலியா வந்து ஏ டீமுக்கு எதிராக அவர் கேப்டனா போட்டது பெரிய விஷயம் அப்படின்ற விஷயமும் பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த இடத்துல சஞ்சு சாம்சன் அவர்கள் ஓடிஐல அவருமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பிரான்சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்காரு. ஐபிஎல்ல ரொம்ப வருஷமா பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல தான் இருக்காரு. டிஃப்ரெண்ட் ஃபார்மெட்ல வந்து நல்லாவே ஆடக்கூடியவர். ஸ்ட்ரகிளான டயத்துல வந்து கரெக்டா வந்து அந்த இடத்த யூஸ் பண்ணிப்பாரு. இப்போ வந்து டீம் வந்து ரொம்ப தொய்வான இருக்கு, இங்க வந்து அடிச்சு ஆடணும் அப்படின்னா அடிச்சு ஆடுவாரு. எல்லாருமே அவுட் ஆயிட்டாங்க, நான் மட்டும் நிக்கணும்னா அங்க ஒரு 100 போடுவாரு. ஓடிஐல நல்ல ஒரு இது ரெக்கார்டே வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த ஃபார்மெட்ல அவரே காணா எங்க போயிட்டாரு அப்படின்னு தேட வேண்டியதா இருக்கு. கேட்டா விக்கெட் கீப்பர் வந்து KL ராகுல், பேக் எண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா துருவ் ஜூரலை வச்சிருக்காங்க. அதுவும் நம்மளுக்கு ஒரு சர்ப்ரைஸாவே இருக்கு. அப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டி ஏன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நல்லாவே தெரியும். பாத்தீங்கன்னா இவருக்கு இன்ஜுரி ஆனதுனாலதான் அவரை எடுத்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா பார்க்கும்போது ஒரு சில பேர்களா வந்து அப்படியே நவுத்திக்கிட்டே வராங்க. இப்போ வந்து ரோஹித் சர்மா கேப்டன்சி போயிடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் ஓடிஐல இல்லை, இப்போ T20ல மட்டும்தான் இருக்காரு. அடுத்து சூரியகுமாருக்கு கேப்டன்சி மட்டும் இருக்கு. அவரோட ஃபார்மும் கேள்விக்குறியா இருக்கு. அது சுப்மன் கில்லோட ஃபார்ம் கேள்விக்குறியா வந்து ஏசியன் கப்ல இருந்தனாலதான் பாத்தீங்கன்னா அவருக்கு ஓரளவு அப்படியே மேனேஜ் பண்ணி போயிட்டார். ஒருவேளை அபிஷேக் சர்மாவுக்கு பதிலாக சுப்மன் கில் போட்டு ஏசியன் கப்ல உரிச்சிருந்தாரு அப்படின்னா இந்நேரம் நீங்க வந்து T20ல சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த நீங்க பார்த்திருந்திருக்கலாம். அவருக்கு கீழே வந்து சூரியகுமார் ஆடக்கூடிய நிலைமை இருந்திருந்தா எப்பேற்பட்ட ஒரு கொடுமையா இருந்திருக்கும். நம்ம வந்து வன்மத்தினாலேயோ இல்ல அவர் வந்து நல்லா ஃபார்ம் இல்லைனாலேயோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல விரும்பல. நீங்க ஒரு லெஜண்ட் பிளேயர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான கரெக்டான ஒரு சென்டாப் கொடுங்க. இப்ப விராட் கோலிலாம் எனக்கு கேப்டன்சி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகி போறாரு. ஐபிஎல்ல எனக்கு கேப்டன்சி வேணாம், யார்ட்டுக்காச்சும் கொடுங்க, நான் உங்களுக்கு கீழே ஆட விரும்புறேன்னு சொல்லிட்டு போறாரு. அவங்க எங்கேதாச்சும் ஒரு இடத்துல சொன்னாங்களா இல்ல அதுக்கான இது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான எல்லா பதிலையும் பாத்தீங்கன்னா பிசிசிஐ அவங்க டீம் அவங்க சைட்ல இருந்து தான் கொடுக்கணும். மக்கள் ஒரு சைடு பாத்தீங்கன்னா ஆதங்கத்தினாலே அவங்க ஃபேன்ஸுக்கு இருக்கக்கூடிய அந்த வருத்தத்தையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கேப்டன்சி மாற்றம், சுப்மன் கில்லோட கேப்டன்சி இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.